நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே சாலை வசதி இல்லாத தங்கள் கிராம மக்களின் துயரை வெளி உலகிற்கு தெரியப்படுத்துவதற்காக கேலோ இந்தியா பாரா போட்டிகளில் பங்கேற்று வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளார் அரசு மாணவர் விடுதி காப்பாளராக பணியாற்றும் சரவணன். அது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
குன்னூர் அருகே அரவங்காடு குண்டாடா கிராமத்தைச் சேர்ந்தவர் விஜயன் அஞ்சலை தம்பதியின் மகன் சரவணன். மாற்றுத்திறனாளியான இவர் தும்மனட்டியில் இயங்கும் அரசு மாணவர் விடுதியில் காப்பாளராக பணியாற்றுகிறார். கிராமத்தில் சாலை வசதி இல்லாததால் சிறு வயது முதலே விளையாட்டின் மீது ஆர்வம் கொண்ட சரவணனை சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு அவரது தந்தையும் சகோதரரும் முதுகில் சுமந்து சென்று பயிற்சிக்கு அழைத்துச் சென்றுள்ளனர்.
நான் வந்து மாசமாக இருக்கும்போது விழுந்துட்டேன். 10-15 வருஷம் ஆச்சு. நான் வீட்டோட தான் இருக்கேன். எங்கேயும் அந்த அண்ணன் போகிறதில்ல. ஆஸ்பத்திரிக்கு போனாலும் தூக்கிட்டு தான் போவாங்க. ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு நல்லது கெட்டதுக்கு எங்கே போனாலும் தூக்கிட்டு தான் போகணும், தூக்கிட்டு தான் வரணும். எனக்கு இங்கே ரோடு வசதி இல்லாததுனால நம்ம எல்லாத்துக்கும் கஷ்டம். எப்படியும் எங்களுக்கு ரோடு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இங்கே வந்ததுலேருந்து ரோடு வசதி இல்லாத இருக்குதுங்க. குழந்த குட்டிங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறதுக்கு சிரமப்படுறோம். ஒரு ஸ்கூல் சேர்த்தணுன்னா கஷ்டப்படுறோங்க. கொஞ்சம் செலவு பண்ணி ரோடு எடுத்து கொடுத்தா ரொம்ப வசதியாக இருக்குங்க. சாமி மாதிரி உங்களை நாங்கள் கையெடுத்து கும்பிடுவோங்க.
சாலை வசதி இல்லாததால் முதியவர்களும் கர்ப்பிணிகளும் மருத்துவமனைக்கு செல்ல தொட்டில் கட்டியும் முதுகில் சுமந்து செல்வதாக கூறும் சரவணன் பல ஆண்டுகளாக பல கட்சிகளிடம் சாலை வசதி வேண்டி கோரிக்கை விடுத்தும் பலனளிக்கவில்லை என்கிறார்.
எங்கள் ஊருக்காக தான் நான் இந்த ஸ்போர்ட்ஸை நான் செலக்ட் பண்ணி விளையாண்டுட்ருக்கேன். ஏன்னா நான் ஒரு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறது தான் என்னோடய இது. ஏன்னா நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே எங்கள் ஊரில் என் தம்பியும் சரி, இந்த எங்கள் அப்பாவும் சரி தூக்கிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. அது எனக்கு உறுத்தலாகவே இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸ்கூல் பசங்கள்லாம் சாயங்காலம் ஸ்கூல் போயிட்டு வரும்போது உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. நான் மெயினாக இந்த கேமை எடுத்தது காரணம் எங்கள் ஊருக்கு ரோடு வரணும்னு. இதை ஏதோ ஒரு எல்லாரும் அதிகாரிகளும் கவனித்து எங்கள் ஊருக்கு வந்து பார்த்து நீங்கள் ரோடு அமைச்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஊடகங்கள் மற்றும் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவே கடந்த டிசம்பர் மாதம் 10 முதல் 17ஆம் தேதி வரை டெல்லியில் நடைபெற்ற கேலோ இந்தியா பாரா கேம்ஸில் பாரா பவர் லிப்டிங் போட்டியில் பங்கேற்றதாக கூறும் சரவணன் தமிழ்நாடு சார்பில் 65 எடை பிரிவில் பங்கேற்று 150 கிலோ எடையை தூக்கி தேசிய அளவில் வெள்ளிப்பதக்கம் வென்றார். வீடு முழுவதும் பதக்கங்களை குவித்துள்ள சரவணன் சாலை வசதியில்லாத தங்கள் கிராமத்திற்கு தமிழ்நாடு அரசு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். சன் செய்திகளுக்காக குன்னூர் செய்தியாளர் சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.